நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, 2026 பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். 26 எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த 26க்கு மட்டும்தான் பொருந்தும், 2026க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் இட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கா சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்கள் நட்சத்திரம், உங்கள் பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்கள் பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்கள் சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி 27 தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த 27 தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 27 முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1% தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரை அற்புதமான நட்சத்திரம். கடகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலே பூசம் தான் ரொம்ப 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 ஒரு யோகமான நட்சத்திரம். பேரு தான் அது சனி. ஆனால் பாருங்க, இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இவங்க 3 பேருமே யாருக்குமே கட்டுப்பட மாட்டாங்க. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் ஒருத்தருக்கு கீழே கை கட்டி வேலை செய்ய மாட்டாங்க. ரொம்ப கஷ்டம் அவங்கள வந்து அடக்கி வைக்கிறது. ஒரு பூச நட்சத்திரத்துக்கு வீட்டிலனாக்கா அவங்கள வந்து அப்படி திமிரிக்கிட்டு தான் இருப்பாங்க. நான் இருக்கேன்பா, எனக்கு தெரியும்பா அப்படின்னு ஒரு அந்த ஒரு கர்வம், அந்த ஒரு திமிர் அவங்கள்ட்ட தெரியும். ஆளுமை திறன் அவங்கள்ட்ட தெரியும். ஸோ அந்த பூச நட்சத்திரத்துக்கு அந்த கர்வம் தான் அடையாளம். ஒரு சுயமரியாதை அவங்கள்ட்ட இருக்கும், ஒரு கௌரவம் அவங்கள்ட்ட இருக்கும். தனக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த கர்வம், ஆணவம்னு கூட நம்ம அதை சொல்லலாம். அது கிரக அமைப்பு, ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் ஆணவம் வரும். ஆனால் இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து திறமசாலிகளாக இருப்பார்கள், அமைதியானவர்களாக இருப்பாங்க, யாருக்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டாங்க. பேச்சு கொடுத்தாதான் 10 கேள்வி கேட்டால் ஒரு பதில் சொல்லுவாங்க, தன்னடக்கமாக இருப்பாங்க. இதெல்லாம் பூச நட்சத்திரத்துக்கு ப்ளஸ்ஸாக உள்ளது. அப்போ இந்த பூச நட்சத்திர அன்பர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும். வருமானம் மெயினாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது, நீங்கள் செலவு பண்ணக்கூடிய, பண்ணக்கூடிய செலவுகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போது நமக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒரு அரசியல் நண்பர் இருக்கிறாருன்னு வச்சுப்போமே. அவர் என்ன பண்ணாருன்னா அவசரப்பட்டு மொத்தமாக கொண்டு போயிட்டு ஒரு கோல்டுலேயும் ஒரு சில்வர்லேயும் போய் ஒரு விஷயத்தை போட்டால் அது பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து நின்றுது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகள், அதில் நிச்சயமாக ஒரு அட்வைஸ் இருக்கணும், ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் இருக்கணும், யாராவது ஒருத்தரை கேட்டு நீங்கள் செய்யணும். அப்போ வேலை வாய்ப்புகள், வருமானங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தொழில் ஏதேனும் பிரச்சனை இருக்குது, இடப்பிரச்சனை, மெயினாக உங்களுக்கு வர்றதெல்லாம் இடப்பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அமையும். அதே சமயத்தில் மகரம் கும்பம் உங்களுக்கு ஆகாத நபர்களாக அமைந்து விடுவார்கள். தனுசு மீனும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். மிதுனம் கன்னி நண்பர்கள் இருப்பார்களே, ஆனால் அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு வீண்பழி அவமானங்கள் ஏற்படும். துலாம் ராசி நண்பர்கள் உங்களுக்கு ஆகவே மாட்டாங்க. துலாம் ராசி பெண்கள் ஒத்து போயிடுவாங்க, ஆண்கள் ஒத்து வர மாட்டாங்க. மாமனார் மாமியார் இவர்களுக்கு பிடிக்காது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமனார் மாமியாரை இவங்க ரொம்ப ரசிக்க மாட்டாங்க. ஓ, பொண்ணு கொடுத்தியா, தள்ளி போயிட்டு வேலைக்கு போய்ட்டு வேலைக்கு பாரு, சும்மா இங்கே வந்து இருக்காது அப்படின்வாங்க. பெண்ணாக இருந்தாலுமே இவன் தான் கட்டி கொடுத்துடலாம் அவன் பையனா போனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்வாங்க. அந்த மாதிரி மாமனார் மாமியார் உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இவங்க தன்னிச்சையாக சுயாட்சி செய்யக்கூடியவர்கள். ஆமாம், இன்னொருத்தர் நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும், அந்த கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடியவங்க. ஸோ பூச நட்சத்திர அன்பர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யோக சனி பகவானாக இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் பெருமான். இந்த கற்கடேஸ்வரர் கோவில் நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் அது இருக்குது. ஸோ இந்த கற்கடேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வழிபாடு செய்யலாம். இல்லை மெயினாக சிவபெருமானுக்கு ஒரு அபிஷேகம் செய்வது சிறப்பு. சிவபெருமானுக்கு ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்திரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து நெய் தீபம், உண்மையான பசு நெய், அப்படி இல்லைன்னா ஆவின் நெய் வாங்க, பிராண்டடாக ஒரு நெய் வாங்க, எந்த பிராண்டு வேணாலும் பரவாயில்ல, பட் அன்ஆத்தரைஸ்டாக நெய் வாங்காதீங்க ப்ளீஸ்.
ஏன்னா நீங்கள் செஞ்ச பாவத்தை போக்குவதற்கு தான் தீப வழிபாடே. அதில் மேற்கொண்டு ஒரு தப்பை கொண்டு போய் அங்கே ஒரு பாவத்தை செய்யக்கூடாது. கண்ணா முன்னான்னு தீபம் ஏற்றாதீங்க. வாசனையாக இருக்குது, ஸ்மைலிங்காக இருக்குது, ஸ்மெல்லாக இருக்குது, சென்ட் வாசனை வருது, தயவு செய்து அந்த தப்பு பண்ணாதீங்க. நெய் தீபம் தான் போடணும். நல்ல நெய்யில் தீபம் ஏற்றுங்கள். ஸோ அதே போல் தான் 20 சகஸ்ரநாம அர்ச்சனை, வில்வ அர்ச்சனை செய்வது மிகுந்த சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பால் சாதம் அல்லது தயிர் சாதம். தயிர் சாதம் ரொம்ப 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 விசேஷம் பரிகாரத்திலே. அதுவும் சனி பகவானுக்கு இது தயிர் சாதம் தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை எள்ளு சாதம் கொடுக்குறது, எள்ளு உருண்டை கொடுக்குறது, எள்ளு பர்பி கொடுக்கறது, இது எல்லாமே அங்கே விசேஷ பரிகாரமாக அமைந்து விடுகிறது. தொழில் அமைப்புகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பூச நட்சத்திர அன்பர்களே, பணங்காசு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது போக உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும், வேர்ல்டு வைடு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி தான், இந்த வழிபாடு செய்வதற்கும் சரி தான், இல்லை வேறு எதுவும் டீப்பாக இன்னும் உங்களுடைய ரகசியங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பரிகாரங்களை வேண்டுமானாலும் சரிதான், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ கேளுங்க, செய்து தரப்படும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள்.